கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கொள்கைப்படி நடக்கும் மேஷம் ராசியினருக்கு இந்த வாரம் மனதில் புதிய நம்பிக்கை ஏற்படும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவீர்கள். குடும்ப பொருளாதாரம் மேம்படும். கடன்கள் திருப்பி செலுத்தப்பட்டு மனதில் நிம்மதி ஏற்படும். லேத் மற்றும் இரும்பு சார்ந்த தொழில்துறையினருக்கு நம்பிக்கை தரும் வாரம். புதிய தொடர்புகள் மூலம் வர்த்தக வாய்ப்புகள் கிடைக்கும். பால், மளிகை வியாபாரிகள் நீண்ட நாட்களாக மனதில் திட்டமிட்ட தொழில் நிர்வாக முயற்சிகளை செய்யலாம். தனியார் துறை உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி தொழில் துறையினருக்கு இந்த வாரம் லாபகரமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையினர் இந்த வாரம் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பள்ளி, கல்லூரி மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்துவது அவசியம். தகுந்த ஓய்வு எடுப்பதன் மூலம் மன உளைச்சல், உடல் அசதி ஆகியவற்றை சீர் செய்து கொள்ளலாம். வீட்டுக்கு அருகில் உள்ள கோவிலில் மாலை நேரங்களில் தீபம் ஏற்றி வருவதும், வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு மின்விளக்கு வசதி ஏற்படுத்தி தருவதும் நன்மைகளை தரும். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் அமைதியாக செயல்பட்டு, எதையும் தாங்கும் இதயத்தோடு காரிய வெற்றி அடையும் ரிஷபம் ராசியினருக்கு இந்த வாரம் மனதில் நினைத்த விஷயங்கள் கைகூடும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடந்தேறும். பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்டகரமான வாரம். ஜவுளி மற்றும் மசாலா பொருள் வியாபாரிகள் இதுவரை இல்லாத புதிய வர்த்தக தொடர்புகளை பெற்று லாபம் அடைவார்கள். உற்பத்தித்துறை தொழில் பிரிவினர் சிக்கல்களை சந்தித்து புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வார்கள். அரசு உத்தியோகஸ்தர்கள் அமைதியாக தங்கள் பணிகளை செய்து வர வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையினர் தற்போது நடந்து வரும் கட்டுமான பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் அரசு தரப்பு பங்குகளில் முதலீடு செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். பள்ளி, கல்லூரி மாணவர்கள் உற்சாகமாக பாடங்களை படிப்பதற்கான சூழல் உருவாகும். இரத்த அழுத்தம், நீரிழிவு ஆகிய சிக்கல்கள் உடையவர்கள் மருந்துகளை கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பழவர்க்கங்களை அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சமர்ப்பணம் செய்வதும், பெண் குழந்தைகளுக்கு இனிப்புகள் மற்றும் பரிசுப் பொருட்களை வழங்குவதன் மூலம் பல நன்மைகள் ஏற்படும். சிக்கல்கள் பல இருந்தாலும் சிரித்த முகத்தோடு அவற்றை அணுகி சீர் செய்யும் மனப்பான்மை கொண்ட மிதுனம் ராசியினருக்கு இந்த வாரம் பொருளாதார முன்னேற்றம் உண்டு. நீண்ட நாட்களாக திட்டமிட்ட நல்ல விஷயங்களை செய்வீர்கள். வாழ்க்கை துணையின் உறவினர்கள் சுபகாரியங்களில் பங்கேற்று மகிழ்வீர்கள். ஏற்றுமதி, இறக்குமதி தொழில் துறையினர், கல்வித்துறையினர் ஆகியோருக்கு பல புதிய வாய்ப்புகள் மூலம் வருமானம் பெருகும். நகை மற்றும் பேன்சி பொருட்கள் வியாபாரிகள் வர்த்தக விரிவாக்கம் செய்ய அருமையான காலம். அரசு உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் பணி சார்ந்த விஷயங்களை மட்டுமே மற்றவர்களிடம் பேச வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையினருக்கு புதிய பல வாய்ப்புகள் மூலம் தொழில் விருத்தி ஏற்படும். ஷேர் மார்க்கெட் துறையினருக்கு ஏற்றுமதி துறை பங்குகள் மூலம் ஆதாயம் உண்டு. பள்ளி, கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய திறமையை கல்வி மற்றும் விளையாட்டு ஆகியவற்றில் வெளிப்படுத்தி நற்பெயர் பெறுவார்கள். காலம் தவறாமல் உணவு உண்பது, வயிற்று வலி ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுவது ஆகியவற்றின் மூலம் உடல் நலனை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சிவலிங்க திருமேனிக்கு தயிர் அபிஷேகம் செய்வதன் மூலமாகவும், ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஆடை தானம் செய்வதன் மூலமாகவும் பல நன்மைகள் கிட்டும்.